பன்றிஸ்தான் கிரிக்கெட் டீம்ல ஒரு பவுலர் ஒருத்தன் இருக்கான். சத்தியமா அவன் நேம்லாம் எனக்கு தெரியாது. பட் அவன் பவுலிங் போடுறச்ச ஏதாச்சும் விக்கெட் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நம்ம ஆளுங்க பண்ணாங்க இல்லையா, அதை மாதிரிதான் அவன் பண்ணிட்டு இருப்பான். இப்படி கையை கட்டிக்கிட்டு தலையை ஆட்டிட்டு சுத்திட்டு இருப்பான். பட் என்ன பண்றது, மேட்ச்ல தோத்து போயிட்டானுங்களே. இப்ப தோத்து போய் தலை குனிஞ்சு பாத்ரூம்ல போயிட்டு அழுதுட்டு இருக்கானுங்க. மேட்ச்ல இவனுங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் 0%. பட் இவனுங்க கிரவுண்ட்ல காட்டக்கூடிய ஆட்டிடியூட் இருக்கே 100%. ஒரு மண்ணுக்கும் உபயோகம் இல்லாத ஆட்டிடியூட் மயிரை வச்சுக்கிட்டு இந்த பன்றிஸ்தான் பிளேயர்ஸ் என்ன புடுங்க போறானுங்க? நடந்து முடிஞ்ச இந்த ஏசியா கப் சீரீஸ்ல நாம தான் கப்பு வின் பண்ணிருக்கோம், நாம தான் ஹோல் சீரீஸை வின் பண்ணிருக்கோம். நார்மலா இந்தியா ஏதாச்சும் மேட்ச்ல வின் பண்ணாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பேருக்கு மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். வெளியில அந்த கஷ்டத்தை அவங்க காட்டலனாலும் அவங்க மூஞ்சி, அந்த மூஞ்சியை பார்க்கும்போது நல்லாவே தெரியும், இதுங்க பயங்கரமான டிப்ரெஷன்ல இருக்குதுங்க, இந்தியா வின் ஆனது இவங்களால தாங்கிக்க முடியல அப்படின்றது அந்த தீஞ்சி போன மூஞ்சியை பார்க்கும்போதே புரியும். நார்மலான ஒரு மேட்சுக்கே இவங்க இத மாதிரி ஆகுறாங்கன்னா, இந்தியா விசஸ் பன்றிஸ்தான் இவங்க ரெண்டு பேருக்கிடையே ஒரு மேட்ச் நடக்கும் பொழுது அந்த மேட்ச்ல இந்தியா வின் ஆகும் பொழுது இவங்கெல்லாம் என்ன ஆவாங்க? பொசிங்கி செத்துற மாட்டானுங்க. அதுவும் இந்த முறை ஏசியா கப்ல இந்தியா பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது, முக்கியமா பன்றிஸ்தான் கூட மேட்ச் ஆடவே கூடாது அப்படின்ற மாதிரி நாடு முழுக்க எதிர்ப்புகள் வந்துட்டே இருந்தது. அதற்கான காரணம் பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நம்ம நாட்டின் மீது தாக்குதல் நடத்தியிருந்தானுங்க. அப்பாவி பொதுமக்களை ரொம்ப கொடூரமா கொண்டு இருந்தானுங்க. சோ அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ற விதமா நாம இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, என்னதான் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தி பன்றிஸ்தானை கதற விட்டுருந்தாலும் நாம அவனுங்க கூட கிரிக்கெட் மேட்ச்ல ஆடக்கூடாது அப்படின்ற மாதிரியான எதிர்ப்புகள் நாடு முழுக்க இருந்தது. என்னதான் எதிர்ப்புகள் வந்திருந்தாலும் இந்த மேட்ச் ஆனது கடைசியில நடந்துடுச்சு. ஆனாலும் நம்முடைய பிசிசிஐ, நம்முடைய இந்தியன் பிளேயர்ஸ் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா தரமான சில முடிவுகளை எடுத்திருந்தாங்க. பன்றிஸ்தான் டீம் கூட நாங்க ஹேண்ட் ஷேக் பண்ண மாட்டோம், அவனுக்கு கூட உட்காந்து நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. சொன்னது மட்டும் இல்லாம அதை செய்யவும் செஞ்சாங்க. என்னதான் மேட்ச்ல நம்ம வின் பண்ணியிருந்தாலும் அந்த ஏசியா கப்பை நாம வாங்கவே இல்லை. அதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? ஏசியா கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைவர் அவர் வேற யாரும் கிடையாது, பன்றிஸ்தானுடைய உள்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய மோஷின் நக்வி அவர் தான் ஏசியா கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைவர். சோ அதுக்கும் இதுக்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படின்ற மாதிரி நீங்க கேட்பீங்க. சம்மந்தம் இருக்கு, நிறையவே இருக்கு. ஏசியா கப்பை இந்தியா வின் பண்ணா ஏசியா கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் நக்வி இருக்கார் இல்லையா, அவரு தான் இந்த கப்பை தருவாரு அப்படின்றத யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. Because match நடந்தது துபாயில. சோ அங்க இருக்கக்கூடிய அமீரக கிரிக்கெட் தலைவர் அவரு தான் நமக்கு கப்பு தருவாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா திடீர்னு பன்றிஸ்தானை சேர்ந்த இந்த நக்வி அவரு தான் கப்பு தரதா மாறிடுச்சு. இதை கேள்விப்பட்ட உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஆள் கையில தான் கப்பு வாங்கணும்னா அந்த கப்பு மயிரே எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி வெறும் மெடல்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போயிட்டாங்க. மேட்ச்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பன்றிஸ்தான் பிளேயர்ஸ் மற்றும் அந்த நக்வி இவங்கெல்லாம் கிரவுண்ட்ல போடப்பட்ட ஸ்டேஜ்ல நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க என்னென்னத்தையோ பேசிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்தாங்க, அவனுங்க கடற்கரானுங்க மயிராண்டிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லல, பட் அவங்க நடந்துக்கின விதம் அப்படிதான் இருந்தது. அவனுங்களெல்லாம் ஒரு ஆளு மயிராவே மதிக்காம நம்ம ஆளுங்க எல்லாருமே கிரவுண்ட்ல படுத்துக்கிட்டு போனை தான் நோண்டிட்டு இருந்தாங்க. அங்க எல்லாருமே அவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கானுங்க. சில பேர்லாம் கதறி கதறி அழுதுட்டு இருக்கானுங்க. ஆனா நம்ம ஆளுங்க அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம அவங்கள பார்க்கவும் இல்லை, சுத்தமா கண்டுக்கவே இல்லை. கண்டுக்காம அவங்க பாட்டுக்கிட்டு போனை நோண்டிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்ல உங்களுக்கு ஒரு வீடியோ காமிச்சிருந்தேன் இல்லையா, அத மாதிரி ஏகப்பட்ட ரீல்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. கப்பு கையில வாங்கலனாலும் கப்பு கையில இருக்கிற மாதிரி எடிட்லாம் பண்ணி அந்த போட்டோஸை எடிட்லாம் பண்ணி சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. நடந்த இந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒட்டுமொத்த பன்றிஸ்தானியர்களை கதற விட்டுருக்கு. அண்டு பல இஸ்லாமியர்கள் கதறி கதறி அழுதுருக்கானுங்க. கூடவே நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சில பல டூரிஸ்டுகளுக்கு பிறந்தவனுங்களும் அழுதுட்டு இருக்கானுங்க. அதை விட முக்கியமா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாருங்க. அந்த ஒரு ட்வீட்டை பார்த்ததுக்கு அப்புறமா இந்தியாவிற்கு எதிராக பல இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. அந்த நாட்டுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அழுதுருக்கானுங்க, உள்ளூர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அழுதுருக்காங்க. முக்கியமா காங்கிரஸ் அழுதுட்டு இருக்கு. உள்ளூர்ல இருக்கக்கூடிய கூத்தாடிகள், இங்க இருக்கக்கூடிய கூத்தாடிகள் இவனுங்க கதறி கதறி அழுதுட்டு இருக்கானுங்க. ஒரு சிலதுங்கெல்லாம் சாபம் வேற விடுதுங்க. இது அப்படியே விட்டா நெஞ்சடிச்சு செத்துருவானுங்க போல, அந்த அளவு துக்கத்துல தொண்டடிச்சு போய் கத்திட்டு இருக்கானுங்க. இந்த பக்கமா ஓடி போய் அழறானுங்க, அந்த பக்கமா ஓடி போய் அழறாங்க, பைக் அடிச்சுன்னு அழறானுங்க. இவனுங்களுடைய இந்த மெல்டவுன்ஸ் இருக்கு இல்லையா, இதை நாம இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நாம நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போட்ட ட்வீட்டை பார்க்கலாம் பாருங்க. Operation Sindoor on the games field, outcome is the same, India wins, congrats to our cricketers. Operation Sindoor game ஃபீல்டுல நடந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு இந்த மேட்ச். அட் the end result எப்படி இருக்கு, நாம வின் பண்ணிட்டோம், நாம ஆபரேஷன் சிந்தூர்ல வின் பண்ண மாதிரி இந்த மேட்ச்ல நாம வின் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய மோடி இந்த ட்வீட்ல சொல்லியிருக்காரு. ஆபரேஷன் சிந்தூர் அப்புறம் இந்த கிரிக்கெட் மேட்ச், இது ரெண்டுத்தையுமே சேர்த்து வச்சு மோடி அவர்கள் எப்பேற்பட்ட சம்பவத்தை பண்ணியிருக்காரு பாத்தீங்களா. நம்மளுடைய மோடி அவர்கள் போட்ட இந்த ஒரு ட்வீட்டுக்கு ஒவ்வொருத்தனும் கதறானுங்க பாருங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலேயே அவ்வளோ ஆனந்தமா இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய டீம் பிளேயர் சூரியகுமார் யாதவ்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் பண்ண ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். இந்த ட்வீட்டை கொஞ்சம் பாருங்க. I have decided to donate my match fees from this tournament to support our armed forces and the families of the victims who suffered from the Pahalgam terror attack. You always remain in my thoughts.
Jai Hind. He is not only a good player, he is a good human being, he is a good patriotic, he is a good citizen. Kudos to Suryakumar Yadav. Right, back to the content. Modi போட்ட அந்த ஒரு ட்வீட்டுக்காக ஏகப்பட்ட மெல்டவுன்ஸ் ஒரு பக்கம், இந்தியா வின் பண்ணதுக்கு ஏகப்பட்ட மெல்டவுன்ஸ் இன்னொரு பக்கம், பன்றிஸ்தான் தோத்ததுக்கு ஒரு பக்கம் மெல்டவுன்ஸ். உண்மையாலேயே ஆன்டி நேஷனலிஸ்டா இருக்கிறது சாதாரணமான காரியமே கிடையாது. பாவம், எதுக்கு எடுத்தாலும் அழ வேண்டியது இருக்கு. காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்க கதறாங்க பாருங்க, அதெல்லாம் பார்க்கும்பொழுது உண்மையாலே பேரானந்தமா இருந்துச்சு. அது எப்படி ஒரு நாட்டினுடைய பிரதமர் இப்படி எல்லாம் ட்வீட் போடலாம்? ஃபர்ஸ்ட் நான் இந்த ஒரு ட்வீட்டை பார்க்கும்போது நம்பவே இல்லை. இது ஏதோ பரோடி அக்கௌண்டா இருக்கும்னு தான் நினைச்சேன், இது ஃபேக் அக்கௌண்டா இருக்கும்னு நினைச்சேன். நான் ஏகப்பட்ட முறை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணேன். ஆனா இந்த ஒரு ட்வீட்டை போட்டது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். எப்படி அவர் இது மாதிரிலாம் ட்வீட் போடலாம்? ஒரு நாட்டுடைய பிரதமரா இருந்துகிட்டு இது மாதிரிலாம் பண்ணலாமா? இது மாதிரிலாம் செய்யலாமா? இது கடும் கண்டனத்துக்குரியது அப்படின்ற மாதிரி தான் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் கத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் இருக்கார் இல்லையா, அவரும் இப்படிதான் கதறி கதறி அழுது இருக்காரு. இப்போ உங்களுக்கு ஒரு நியூஸ் கட் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து அதை கொஞ்சம் பாருங்க. Sometimes I doubt if PM Modi has any knowledge of foreign policy and diplomacy. If we played, we should have played with sportsman spirit. Congress leader Atul Londhe Patil அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நியூஸ் ஏஜென்சிக்கு சொல்லியிருக்காரு. இது மாதிரியான கருத்துக்களை அவர் சொல்லியிருக்காரு. பாத்தீங்களா மக்களே, இந்த காங்கிரஸ் லீடர் என்ன சொல்றாரு? நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஃபாரின் பாலிசி, டிப்ளமசி இதெல்லாம் தெரியவே இல்லை, அதுல கொஞ்சம் கூட அவருக்கு நாலேஜே இல்ல, நாலேஜ் இருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் காங்கிரஸ்காரங்க சொல்றாங்க. வர வர யாரு என்ன மாதிரியான கருத்துக்கள் சொல்லணும் அப்படின்ற விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு. ஓகே, இப்போ அல் ஜசீரா அப்படின்ற ஒரு இன்டர்நேஷனல் ஊடகம் இருக்கு, அவனுங்களுடைய மெல்டவுன்ஸை கொஞ்சம் பார்க்கலாம். PM Modi invokes conflict with Pakistan after India's Asia Cup cricket win. ஆமாண்டா, அப்படி தாண்டா பண்ணுவோம். எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்களை மாதிரி இருக்கக்கூடிய நாதாரிகளை கதற விடுறதுக்கு தான் அப்படிப்பட்ட ஒரு ட்வீட்டே போட்டாரு. அப்படிதான் செய்வோம், என்ன புடுங்குவீங்க. இப்போ இதை பாருங்க. After India beat Pakistan at the Dubai International Cricket Stadium on Sunday by 5 wickets, the Indian team refused to accept the trophy from Asia Cricket Council Chief Mohsin Naqvi, who is also the chief of Pakistan Cricket Board and the Pakistan Interior Minister. முன்னாடியே நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு சம்பவத்தை தான் இந்த இடத்துல இவங்க சொல்லியிருக்காங்க, சொல்லி எழுதிருக்கானுங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த பன்றிஸ்தான் டீம் இருக்கு இல்லையா, அவனுங்க கிரிக்கெட் மேட்ச்ல மேட்ச் நடந்துட்டு இருக்கும்பொழுது என்னெல்லாம் பண்ணிருக்கானுங்க தெரியுமா? இப்படி பண்றது, இப்படி பண்றது, இப்படி செய்யறது சொல்லிட்டு அவ்வளோ சேஷங்களை பண்ணிருக்கானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி நம்ம ஆளுங்க அந்த இடத்துல பண்ண சம்பவங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதுவும் பூமரான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்லாம் இப்படி பண்ணி இப்படி ஒரு ஆக்ஷன்லாம் கொடுத்திருப்பாரு. அதெல்லாம் கண்டிப்பா பன்றிஸ்தானியர்களை வெறுப்பேத்திருக்கும். ஓகே, இவனுங்க இந்த அளவு கதறானுங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கு. என்ன மாதிரியான காரணங்கள் அப்படின்றது உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஆனா நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், இந்த காங்கிரஸ் மாதிரி இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், கூத்தாடிகள், இவங்கெல்லாம் ஏன் கதறாங்க? அதுதான் புரியவே மாட்டேங்குது. நம்ம ஊர்ல பிரகாஷ் ராஜ்னு ஒரு கூத்தாடி இருக்கான். அவன் நம்மளுடைய மோடி போட்ட ட்வீட்டை ரீட்வீட் பண்ணி என்ன சொல்லியிருக்கான் அப்படின்றத கொஞ்சம் பாருங்க. So war was also a game. ஆமாண்டா, அதுக்கு என்னடா இப்போ அப்படிதான்டா அப்படிதான்டா பேசுவோம், அப்படிதான்டா பண்ணுவோம், உன்னால என்னடா புடுங்க முடியும்? என்ன மாதிரியே நிறைய பேர் இருப்பீங்க. நான் இந்த கிரிக்கெட்லாம் பார்க்கவே மாட்டேன், எனக்கு கொஞ்சம் கூட நாலேஜே கிடையாது. கிரிக்கெட்ல சுத்தமா எனக்கு நாலேஜே கிடையாது. ஆனா நான் கிரிக்கெட்டா பார்ப்பேன். எப்போ பார்ப்பேன்னா இந்தியாவும் பன்றிஸ்தானும் விளையாடுறதை மட்டும் பார்ப்பேன். அந்த மேட்சை மட்டும் தான் பார்ப்பேன். என்ன மாதிரி உங்களை நிறைய பேர் பார்ப்பீங்க. நமக்கெல்லாம் இந்தியா விசஸ் பன்றிஸ்தான் இந்த மேட்ச் இருக்கு இல்லையா, இந்த மேட்ச் என்பது வார் மாதிரி, சண்டை மாதிரி. நாங்க அப்படிதான் பார்ப்போம், அத மாதிரிதான் பேசுவோம். இப்படிதான் நம்மளுடைய மோடி போட்டார் இல்லையா ட்வீட்டு, அப்படிதான் போடுவோம். என்ன பண்ணுவீங்க, என்ன புடுங்கிருவீங்க? இப்போ பாக்யராஜன் சே அப்படின்ற நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகி அவர் எப்படி கதறியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். நாட்டின் பிரதமர் பாகிஸ்தான் பன்றிஸ்தான் அணியோடு விளையாடி வென்றதற்கு ஆபரேஷன் சிந்தூரோடு இணைத்து பதிவிட்டு வாழ்த்துகிறார். விளையாட்டு வீரர்கள் கோப்பையை சிறப்பு விருந்தினரிடமிருந்து வாங்க மறுக்கிறார்கள். டீம் கேப்டன் தனது சம்பளத்தை இந்திய ராணுவத்திற்கு அளிக்கிறார். கிரிக்கெட் ரசிகர்கள் அந்த நாட்டை வென்று ஆட்சியை பிடித்தது போல வெறி பிடித்து கொண்டாடுகிறார்கள். இந்தியாவில் சினிமா மோகத்திற்கு நிகரானது இந்த கிரிக்கெட் மோகம். நாடு எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நபர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகி தான். மோகம், வெறி இதை பத்திலாம் நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவர்கள் பேசலாமா? நீங்க பண்ணாத அட்டகாசமா? இங்க ரஜினியோ விஜய் சேதுபதியோ ஸ்ரீலங்காக்கு போனா என்ன மாதிரியான விஷயங்களா பேசியிருந்தீங்க? எப்படி எதிர்ப்புகள் தெரிவிச்சிட்டு இருந்தீங்க? ஸ்ரீலங்கா கூட மேட்ச் போடக்கூடாது அப்படின்ற மாதிரி என்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க? அண்ட் ஆல்சோ இங்க ஐபிஎல் நடக்கும்போது, சென்னையில ஐபிஎல் நடக்கும்போது நீங்க தானே பைத்தியக்கார மாதிரி எல்லாருமே போட்டு அடிச்சீங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் உடைய ரசிகர்களை போட்டு அடிச்சது நீங்களாம் தானே? ஏண்டா நீங்களாம் பேசலாமாடா? நீங்களாம் மோகத்தை குறித்தும் வெறியை குறித்தும் பேசலாமாடா? இவனுங்கள மாதிரி இருக்கக்கூடிய பிரிவினவாத பைத்தியங்கள் இப்படிதாங்க, இப்படிதான் பேசிட்டு சுத்திட்டு இருக்குங்க. இந்த கோஷ்டிலேயே ஒரு சில ஜென்மங்க, கேடுகட்ட ஜென்மங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு சில ஜென்மங்க நம்ம டீம் பிளேயர்ஸ் பன்றிஸ்தானுடைய அமைச்சர் கிட்ட கப்பு வாங்குறதுக்கு மறுத்தாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்த சொல்லி கேலி கிண்டல் பண்ணிட்டு சுத்துறானுங்க. அது மாதிரி பண்றதுல முக்காவாசி ஊபிஸ்கள் தான். ஊபிஸ், நம்மளுடைய திமுக ஊபிஸ் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்க தான். ஏண்டா ஊபிஸ்களா, நீங்களாம் இதை பத்தி எல்லாம் பேசலாமாடா? கவர்னர் கையால டிகிரி வாங்க மாட்டேன்னு இங்க ஒரு ஆயா பிரச்சனை பண்ணிச்சு, அதை நீங்க பெருசா வேற கொண்டாடினீங்க, ஃபயர்லாம் வேற விட்டீங்க. நீங்கெல்லாம் இதை பத்தி எல்லாம் பேசலாமா? பன்றிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பன்றிஸ்தான் கிரிக்கெட் டீமினுடைய ஜெர்சியை போட்டுக்கிட்டு சுத்தின பல பைத்தியக்காரனுங்க நம்ம ஊர்ல தான் இருக்கானுங்க. தேச விரோத பைத்தியக்காரனுங்க இங்கதான் இருக்கானுங்க. அவனுங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னு சத்தியமா தெரியல. அவனுங்களுடைய பொறப்பதான் நம்ம சந்தேகப்படணும். தாய்நாட்டை தப்பா பேசுறது தாயை தப்பா பேசுறதுக்கு சமம். தாய்நாட்டின் மீது பற்று இல்லாதவன் தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாதவன். So please change your mentality and change your ideology.
Vande Mataram.
Vande Mataram.